வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இப்போ வந்த அண்மை செய்தி, 31 மக்களவை உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார்கள். இந்திய வரலாற்றிலேயே இப்படி சஸ்பெண்ட் செய்யப்பட்டது இதான் முதல் தடவை நினைக்கிறோம். திமுகவின் TR Balu, Adhir Ranjan Chowdhury உட்பட விஜய் வசந்த், தயாநிதி மாறன், தமிழச்சி பாண்டியன் சொல்லிக்கிட்டே போகலாம். 31 பேர் சஸ்பெண்ட். அதாவது மொத்தமே இருக்கிறது 50 பேர் தான், அதில் 31 பேர் சஸ்பெண்ட். அப்படின்னா மக்களவை கூட்டத்தொடர் முழுக்க இவங்க பங்கேற்க மாட்டாங்க. இது எதற்காக? ஏன் வந்து ஒரு நாடாளுமன்றத்தில் ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குது, அதை பற்றி பேச வேண்டும் சொன்னதுக்காக இந்த சஸ்பெண்ட் அப்படிங்கும்போது, ஜனநாயகம் அப்படிங்கும்போது இன்றைக்கி எவ்வளோ அளவுக்கு இருக்குங்கிறத பார்க்கணும். பேசுவதற்குன்னே போகக்கூடிய இடம் பாராளுமன்றம், அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கே சஸ்பெண்ட் அப்படிங்கும்போது மோடி அரசு இதுதான், நான் தான் அப்படி தான் இருப்போம் அப்படின்னு சொல்கிறது. இன்னும் குறிப்பாக இவங்க தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்க மாதிரி காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அட்டூழியங்கள் இல்லையா, நாடாளுமன்ற நடைமுறைகள் மீறப்பட்டன அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாலும் காங்கிரஸ் ஆட்சியிலேயாவது விவாதம் நடத்துவாங்க. இங்கே விவாதமே இல்லை. அப்படி ஏன்னா இன்றைக்கி வந்து அடிக்கடி வந்து இவங்களை இந்திரா காந்தியை மேற்கோள் காட்டுவாங்க. இந்திரா காந்தி வந்து மிசாவை கொண்டு வந்துட்டாங்க, பேச்சுரிமை எழுத்துரிமை தடை அப்படின்ட்டு. இன்றைக்கி பேச்சுரிமை எழுத்துரிமை எல்லாம் இருக்குது, ஆனாலும் இல்லை அப்படிங்கிற தோற்றம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏன்னா இன்றைக்கி வந்து பெரும்பான்மையான காட்சி ஊடகங்கள், அந்த எப்படி சொல்கிறது, அந்த ANI உள்ளிட்ட எல்லாமே இப்போ குறிப்பாக INA அந்த ஏஜென்சியை வந்து அதானி குழுமம் 50.3% பங்குகளை வாங்கிட்டாங்க. இப்படி யாருமே எதையும் பேசக்கூடாது, பேசினவங்களெல்லாம் தூக்கி போட்டாச்சு. மகிமா மைத்தாக்கு என்ன கதின்னு நமக்கு தெரியும், ராகுல் காந்திக்கு என்ன கதின்னு தெரியும். இப்படி தொடர்ச்சியாக எல்லாரும் பண்ணும்போது இன்னைக்கு 31 பேர் என்ன கேட்டாங்க? ஏங்க உள்ள அந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்துக்குதே விவாதிக்கணும். அதையும் மறுப்பது அப்படின்னா இப்போ எதுக்கும் தயாராக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இனிமேல் மத்திய நம்ம மறுபடியும் தொடர்ந்து வந்து பிஜேபியோட பற்றி பேசி ஒன்றும் அர்த்தம் இல்லை நினைக்கிறேன். அவங்க நடைமுறையே இதுதான். எந்த விதமான நியாய தர்மத்துக்கும் கட்டுப்படாத ஒரு கட்சி பிஜேபி அப்படிங்கும்போது இது மறுபடியும் நம்ம சொல்கிறோம், நீங்கள் ஒரு ரவுண்ட் அடிச்சிங்கன்னா அந்த ரவுண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு திரும்பி வரும். எவ்வளோ எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யங்களும் இன்றைக்கி என்ன நிலைமையில் இருக்குங்கிறத எல்லாரும் அறிவார்கள். அப்படி இருக்க போட்டு வரலாற்றில் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டிய எவ்வளோ அம்சங்கள் இருந்தும் இன்னும் பாடம் கற்றுக்காமல் இருக்கவங்க தான் நமக்கு வியப்பாகுது. ரொம்ப நாள் நம்ம வந்து தொடர்ந்து நம்ம தான் ஆட்சி பண்ணுவோம்னு ஒருவேளை மோடியும் அமித்ஷாவும் நினச்சிட்டாங்களாங்கிறது நம்ம நினைக்கிற ஒரு கொஞ்சம் கூட ஒரு நியாய தர்மம் இல்லாத செயல் இது. அப்புறம் நம்ம மக்களவைக்கு நம்ம உறுப்பினர் எதுக்கு அனுப்புகிறோம் பேசுறதுக்காக, அந்த பேச்சுரிமையே பாதிக்கப்படுதுங்கும் போது அப்புறம் நம்ம கேள்வி கேட்கறதுக்கு அர்த்தமே இல்லை. ஒன்று நல்லா தெரியுது, இந்த கூட்டத்தொடர் இல்லை. அப்போ அடுத்து இன்னும் ஒரே ஒரு கூட்டத்தொடர் தான் பட்ஜெட், அதுலேயும் பெருசாக வாதங்கள் இருக்க போகிறதில்ல, இதே மாதிரி தான் பண்ணுவாங்க. இனிமேல் அடுத்தது நம்ம வந்து எலெக்ஷனில் தான் இவங்களை சந்திக்கணும். மக்கள் எலெக்ஷனுக்கு இவருக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் அப்படின்னு நம்ம உண்மையாக நம்புகிறோம். இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்காக ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும். இந்த நிலைமையில் முதல்வர் வந்து டெல்லி பயணம் முக்கியத்துவம். நாளைக்கு பிரதமரை பார்த்து சந்திப்பது. இன்றைக்கி தென் மாவட்டத்தில் வந்து மழை வெள்ள பாதிப்பு நாளைக்கு அதிகமாக இருக்க சூழ்நிலையில் ஏற்கனவே நம்ம வந்து 1000 கோடி 5000 கோடி கேட்டோம், அதை கொடுக்கல, கொஞ்சம் தான் கொடுத்தாங்க. அதுவும் வந்து பேரிடர் காலத்துக்காக கொடுக்கப்பட்டது தான், இதுக்காக கொடுக்கப்பட்டதில்லை. இப்போ இந்த தென் மாவட்டத்துக்கு ஏகப்பட்ட நிதி வேணும், உடனடியாக கொடுக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்துறதுக்கு முதல்வர் வந்து பிரைம் மினிஸ்டர் பார்க்கறது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த டைமில் வேகமாக முதல்வர் போனதும் நல்ல விஷயமாக தான் நம்ம பார்க்குறோம். தென் மாவட்டத்திலையும் நடக்கும்போது உடனே விடுவிக்க வேண்டிய கட்டாயத்தில் இன்றைக்கி இருக்காங்க. நம்ம என்னதான் வந்து நீங்கள் வந்து அறிக்கை விட்டால் கூட நேரடியாக சென்று முதல்வர் வலியுறுத்துறது அப்படிங்கிறது வந்து இன்னும் கூடுதல் சிறப்பு. நமக்கு தெரிஞ்சு உடனே ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறோம். ரொம்ப பாதிப்பு அதிகமாக இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா மறுபடியும் நாளைக்கு இந்த டெல்லியில் நடக்கக்கூடிய கூட்டம், இன்றைக்கி முதல்வர் ஏவா வேலு அவர்களிருந்து உதயநிதி ஸ்டாலின், மூர்த்தி இவர்களெல்லாம் வந்து களமிறக்கப்பட்டு இப்போ அவங்க வேக வேகமாக போய் அந்த தென் மாவட்டத்தில் ஃபுல்லாக இறங்கிட்டாங்க. இது நல்ல வேகமாக அரசு நிர்வாகம் இயங்குகிறது அப்படிங்கிற நம்பிக்கை மக்களுக்கு வரணும். அது வந்துருச்சு நம்ம நினைக்கிறோம். ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ தான் நடக்கிறதுனால உடனே நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்ல முடியல. ஆனாலும் இவர்கள் வேக வேகமாக ஆட்களை போட்டிருக்கிறார்கள். இனிமேல் தான் அதை பார்க்க வேண்டும். நம்மை பொறுத்தவரையில் சென்னையில் இவங்க பண்ண தவறை இங்கே பண்ண மாட்டாங்க. ஏன்னா மனோ தங்கராஜ் சொல்கிறது பால் உள்ளிட்டவங்க இதெல்லாம் கரெக்டாக வச்சுருக்கோம், நாளைக்கெல்லாம் ஒரு தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறையா சாலைகள் வந்து வெள்ளம் சூழ்ந்துருச்சு. இது வரைக்கும் வரலாறு காணாது மழை அப்படிங்கும்போது அவங்களெல்லாம் பாதுகாப்பு இடத்துல வைக்கணும். ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி வந்து உடனே நீங்கள் நடவடிக்கை உள்ளே புகுந்து நீங்கள் வேலை செய்யுங்கன்னு அதிமுக சொல்லியிருக்காங்க, பாஜக சொல்லியிருக்குது. மறுபடியும் சொல்கிறோம், இதை அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டிய நேரம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. இருந்தபோதும் மக்களவையில் இன்னைக்கு நடைபெற்ற சம்பவம் 31 மக்களவை உறுப்பினர்கள் அவங்கள சஸ்பெண்ட் பண்ணது மிகப்பெரிய விவாத பொருள். இதையும் எப்பயும் போல பிஜேபி கடந்தான் போகும். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.